அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? காதிம் விசா டு ஷூன் விசா மாறுவதற்கான சட்டம் தொடர்பான மிக முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து அதிநவீன சிக்ஸ் ஜி கேமராக்கள் வந்துவிட்டது. குவைத் டிரைவர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்கள். அடுத்து பொது மன்னிப்பின் கடைசி நாள் இன்று. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அதிரடி ஆக்ஷனில் இறங்கிய பாதுகாப்பு படை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்டின் புள்ளி விவரம் படி ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் சுமார் நூறு போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவாகி வருவதாக தெரிவித்துள்ளது. அதாவது வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட் போடாமல் வாகனம் ஓட்டுவது, மொபைல் போன் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவதும் இதில் அடங்கும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதுபோல குவைத்தில் இப்போது ஆறாவது தலைமுறை, அதாவது அதிநவீன கேமராக்கள், சிக்ஸ் ஜி கேமராக்கள் அனைத்து முக்கிய சாலைகளில் பொருத்தப்பட்டு யாரெல்லாம் மொபைல் பேசிக்கிட்டே வாகனம் ஓட்டுறாங்க, சீட் பெல்ட் போடாமல் வாகனம் ஓட்டுறாங்க, இப்படி போக்குவரத்து விதிகளை மீறும் அனைத்து செயற்பாடுகளும் மிக துல்லியமாக இந்த அதிநவீன சிக்ஸ் ஜி கேமராவில் பதிவாகும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதனால நம்ம ஆளுங்க வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட் போட்டு வாகனம் ஓட்டுங்க. அதுபோல மொபைல் ஃபோன் வந்து பேசாதீங்க. மாமா கால் பண்ணாங்க, பாபா கால் பண்ணாரு, ஃபோனை எடுக்காதீங்க. அப்புறம் கடைசியில் கேமரா அடித்து ஃபைன் வந்தா ஆனால் மாயராஃப் இந்த முஷ்கில்னு பழிய தூக்கி நம்ம மேலே போட்டுருவாங்க அரபிக்காரங்க. வீட்டு டிரைவர்கள் வேலை ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஃபோனை தூக்குனா கேமராவில் ஃபைன் விழும், ஃபோனை தூக்காட்டி அரபிக்காரங்கிட்ட திட்டு விழும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைங்க இந்த ஹவுஸ் டிரைவர் வேலை. இப்போ நான் சொன்ன இந்த சம்பவம் உங்களுக்கு நடந்திருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், இன்னைக்கு குவைத்தில் மிக மிக ஒரு முக்கியமான கடைசி நாளுங்க. மார்ச் பதினேழாம் தேதி போடப்பட்ட பொது மன்னிப்பு பார்த்தீங்கன்னா இன்று இரவு பன்னெண்டு மணியோட முடிவுக்கு வருகிறது. அதனால இக்காமா இல்லாமல் இருப்பவர்கள் கையில் பாஸ்போர்ட் இருந்தால் மார்ச் பதினேழாம் தேதிக்கு முன்னாடி உங்கள் விசா முடிஞ்சிருந்தா உடனே டிக்கெட் போட்டு ஊருக்கு போயிடுங்க. அப்பதான் புது விசாவில் குவைத்துக்கு வர முடியும். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு தாங்க பிரச்சனை. ஏன்னா ஃப்ரம் டுமாரோ குவைத்தில் உள்ள ஆறு கவர்னர்களில் செம ரைடு நடத்த குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் சபா அவர்கள் ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்கு உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அடுத்த தகவல், காதிம் விசா டு ஷூன் விசா, அதாவது வீட்டு தொழிலாளர்கள் குவைத்தில் இருந்தபடியே கம்பெனி வேலைக்கு மாறலாம் என்ற தகவலை ரெண்டு நாள் முன்னாடி உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருந்தது. அதாவது ரெண்டு மாசம் டைம், ரெண்டு மாசத்துக்குள்ள மாறிடணும். ஆனால் இந்த சட்டம் எப்போதிலிருந்து ஆரம்பம் என்பதை சொல்லவில்லை. இது போல பத்து வருஷத்துக்கு முன்னாடியும் இந்த மாதிரியான சட்டம் போடப்பட்டது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அரபிக்கிட்ட கம்பெனி இருந்தால் மட்டும்தான் அதே கம்பெனிக்கு மாற முடியுமே தவிர மற்ற கம்பெனிக்கு மாற முடியாது. ஆனால் இந்த முறை அப்படி கிடையாதுங்க. பொதுவாக எந்த கம்பெனிக்கு வேண்டாலும் மாறிக்கொள்ளலாம் என்ற தோரணையில் தான் அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இப்போ public authority for man power கிட்ட உள்துறை அமைச்சகம் ஒரு மீட்டிங்கை நடத்த ஏற்பாடு செய்துள்ளது. ஆனால் இந்த மீட்டிங் எப்போன்னு தெரிவிக்கல, சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க. இந்த மீட்டிங் நடந்து முடிஞ்ச பிறகுதான் காதிம் விசா டு ஷூன் விசா மாற முடியும் என்ற மகிழ்ச்சியான தகவல் வெளியாகும். மேபி இந்த வாரத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகும் என சம்பந்தப்பட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை ஐம்பத்தி ஒம்பது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி அறுபத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் அறுபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி மூணு குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஓரு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நூற்றி எழுபத்தி ஆறு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி இரண்டு தினார் நூறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.